வரலாற்றின் ஏடுகளில் நிலாவினும் குளிர்ச்சியான புகழையும் சூரியனினும் ஒளிமிக்க வீரத்தையும் ஒருங்கே கொண்ட ஒரு மாபெரும் வேந்தனின் காவியத்தை இன்று நாம் செவிமடுக்கப் போகிறோம். கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் அலைக்கடல் சூழ்ந்த இப்பூமி பல்வேறு இடர்பாடுகளால் கடும் இன்னல் உற்றிருந்த வேளையில் சிங்காதனத்தில் வீற்றிருந்து தனது அஞ்சா நெஞ்சின் ஆண்மையாலும் குடி காக்கும் செங்கோல் முறையாலும் தெய்வத்துக் கருணை பொழிவாலும் அந்த புகழ் மங்கிய பேரரசை மீண்டும் வானுரு ஓங்கிய பெருமைக்குக் கொண்டு வந்தான் அந்த மாமன்னன் மூன்றாம் நந்திவர்மன். இது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே தொன்மை வாய்ந்த காஞ்சி மாநகரின் வையம் போற்றும் வள்ளல் மாமன்னன் மூன்றாம் நந்திவர்மன் பற்றிய திருக்கதை. மூன்றாம் நந்திவர்மன் பல்லவ வம்சத்தின் பெருமைமிக்க மன்னனான தந்திவர்மனின் மகனாவார். தந்திவர்மனின் நீண்ட கால ஆட்சிக்குப் பிறகு சுமார் கிபி எண்ணூற்றி இருபத்தைந்தில் நந்திவர்மன் அரியணை ஏறினான். அவன் தனது தந்தையைப் போலவே வீரமும் ராஜதந்திரமும் மிக்கவனாக விளங்கினான். அவனுடைய தாயார் கடம்ப இளவரசி அக்லணி கடம்பாதேவி. இவரது பிறப்பு பல்லவ பேரரசின் எதிர்காலத்திற்கு ஒரு நம்பிக்கை கீற்றாக அமைந்தது என்பதில் சந்தேகமில்லை. சிறு வயதிலிருந்தே நந்திவர்மன் போர் பயிற்சிகளிலும் அரசியல் நுட்பங்களிலும் சிறந்து விளங்கினான். தனது முன்னோர்களான மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன் போன்ற மாவீரர்களின் கதைகளைக் கேட்டு வளர்ந்த அவன் பல்லவ பேரரசின் பெருமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்ற லட்சியத்துடன் இருந்தான். அவரது இளமை பருவம் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களுடனான தொடர்ச்சியான போர்களால் நிறைந்திருந்தது. இந்த போர்கள் அவனுக்கு ராஜதந்திரத்தையும் போர் தந்திரங்களையும் கற்றுக் கொடுத்தன. மூன்றாம் நந்திவர்மனின் பட்டத்துராணி ராஷ்டிரகூட பேரரசின் மாமன்னன் அமோகவர்ஷனின் மகள் சங்காதேவி ஆவார். இந்த திருமணம் ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த உறவாக அமைந்தது. தென்னிந்தியாவில் ராஷ்டிரகூடர்கள் ஒரு வலுவான சக்தியாக இருந்தனர். அவர்களுடன் ஏற்பட்ட இந்த உறவு பல்லவர்களின் வடக்கு பகுதி பாதுகாப்பை உறுதி செய்ததுடன் பிற எதிரிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் அமைந்தது. சங்காதேவி மூலம் நந்திவர்மனுக்கு நிருபதுங்கவர்மன் என்ற மகன் பிறந்தான். நந்திவர்மனுக்கு மற்றொரு மனைவியான பழுவேட்டராயர் அரச குடும்பத்தைச் சேர்ந்த கந்தன் மரம்பாவையார் மூலம் கம்பவர்மன் என்ற இரண்டாவது மகன் பிறந்தான். பின்னாளில் நந்திவர்மன் ஆட்சிக் காலத்திற்குப் பிறகு நிருபதுங்கவர்மன் தெற்கு பகுதியையும் கம்பவர்மன் வடக்கு பகுதியையும் ஆண்டனர். வீரமிக்க போர்களும் பல்லவ பேரரசின் விரிவாக்கமும். மூன்றாம் நந்திவர்மனின் ஆட்சி போர் வெற்றிகளால் நிறைந்திருந்தது. அவன் அரியணை ஏறிய போது பல்லவ பேரரசு வடக்கில் ராஷ்டிரகூடர்களாலும் தெற்கில் பாண்டியர்களாலும் மேற்கில் கங்கர்களாலும் சூழப்பட்டு பல சவால்களை சந்தித்து வந்தது.
நந்திவர்மன் இந்தச் சவால்களை சமாளித்து பல்லவர்களின் அதிகாரத்தை மீண்டும் நிலைநாட்டினான். ஒன்று தெள்ளாற்றுப் போர், கிபி எண்ணூற்று முப்பது முதல் எண்ணூற்று முப்பத்திரண்டு வரை. மூன்றாம் நந்திவர்மனின் வாழ்க்கையில் மிகவும் புகழ்பெற்ற போர் தெள்ளாற்றுப் போர் ஆகும். இந்த போர் பல்லவர்களின் பாரம்பரிய எதிரிகளான பாண்டியர்களுக்கும் நந்திவர்மனுக்கும் இடையே நடந்தது. நந்திவர்மன் அரியணை ஏறிய சில காலத்திலேயே பாண்டிய மன்னன் ஸ்ரீமாற ஸ்ரீவல்லபன் பல்லவ நாட்டின் மீது படையெடுத்தான். இன்றைய வந்தவாசி தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தெள்ளாறு என்ற இடத்தில் இரு படைகளும் மோதின. நந்திவர்மன் இந்த போரில் வியக்கத்தக்க வீரத்தை காட்டினான். அவரது படை சிறியதாக இருந்தாலும் அவரது சிறந்த போர் உத்திகளால் பாண்டிய படைகளை தோற்கடித்தான். தெள்ளாற்றுப் போரில் பாண்டியர்கள் பெரும் இழப்பை சந்தித்தனர். இந்த போர் வெற்றியின் மூலம் நந்திவர்மன் தெள்ளாறெறிந்த நந்திவர்மன் என்ற புகழ்பெற்ற பட்டத்தை பெற்றான். இந்த போர் பல்லவ பேரரசின் தெற்கு எல்லைகளை உறுதிப்படுத்தியதுடன் நந்திவர்மனின் வீரத்தையும் ராஜதந்திரத்தையும் பறைசாற்றியது. இரண்டு காவேரி போர். தெள்ளாற்றுப் போரில் பாண்டியர்களை தோற்கடித்த பிறகு நந்திவர்மன் காவிரி நதிப்பகுதி வரை தனது ஆதிக்கத்தை விரிவுபடுத்தினான். காவிரி போரிலும் இவன் மீண்டும் பாண்டியர்களை எதிர்கொண்டான். இந்த போரில் நந்திவர்மன் வெற்றி பெற்று காவேரி வரை தனது கட்டுப்பாட்டைக் கொண்டு வந்தான். இது பல்லவ பேரரசின் எல்லைகளை விரிவுபடுத்தியதுடன் காவிரி படுகையின் வளமான பகுதிகளை பல்லவர்களின் வசம் கொண்டு வந்தது. மூன்று கங்கர்கள் மற்றும் ராஷ்டிரகூடர்களுடனான உறவுகள். மூன்றாம் நந்திவர்மன் கங்க மன்னன் முதலாம் பிருதிவிபதியுடன் நல்லுறவை பேணினான். பிருதிவிபதி நந்திவர்மனுக்கு தெள்ளாற்றுப் போரில் ஆதரவு அளித்தான். ராஷ்டிரகூட மன்னன் அமோகவர்ஷனின் மகள் சங்காதேவியை மணந்ததன் மூலம் ஏற்பட்ட திருமண உறவு காரணமாக வடக்கு பகுதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தினான். இந்த ராஜதந்திர உறவுகள் பல்லவ பேரரசுக்கு ஒரு நிலையான பாதுகாப்பை வழங்கின. நந்திவர்மன் சோழர்கள் மற்றும் சேரர்களுடன் நேரடி போர்களில் ஈடுபட்டதற்கான விரிவான தகவல்கள் இல்லை. இருப்பினும் அவன் தனது பேரரசின் பாதுகாப்பையும் செல்வாக்கையும் உறுதிப்படுத்துவதில் கவனம் செலுத்தினான். மக்களுக்கு தீட்டிய திட்டங்கள் மற்றும் நிர்வாகம். மூன்றாம் நந்திவர்மன் ஒரு சிறந்த போர் வீரன் மட்டுமல்ல, ஒரு திறமையான நிர்வாகியும் கூட. அவன் தனது மக்களின் நலனில் மிகுந்த அக்கறை காட்டினான். நீர்ப்பாசன வசதிகள், வேளாண்மையை மேம்படுத்துவதில் நந்திவர்மன் சிறப்பு கவனம் செலுத்தினான். பல ஏரிகள், குளங்கள் மற்றும் கால்வாய்களை செப்பனிட்டு புதிய நீர்ப்பாசன வசதிகளை ஏற்படுத்தினான். இது வேளாண் உற்பத்தியை அதிகரிக்க உதவியது. வணிக மேம்பாடு, கடல் வணிகத்தையும் உள்நாட்டு வணிகத்தையும் ஊக்குவித்தான்.
துறைமுகங்களை மேம்படுத்தி வெளிநாட்டு வணிகர்களுடன் உறவுகளை வளர்த்தான். இதனால் பல்லவ பேரரசு பொருளாதார ரீதியாக வலுவடைந்தது. சமயப்பணி. நந்திவர்மன் தீவிர சிவபக்தன். சைவ சமயத்தை வளர்ப்பதில் பெரும் பங்காற்றினான். பல சிவன் கோயில்களுக்கு மானியங்கள் வழங்கினான். அதே சமயம் பிற சமயங்களான வைணவம் மற்றும் சமணத்தையும் மதித்தான். சமய நல்லிணக்கத்தை பேணினான். கலை மற்றும் இலக்கியப் பணிகள். நந்திவர்மன் கலை மற்றும் இலக்கியத்தில் மிகுந்த ஆர்வம் கொண்டவன். அவரது அவையில் பல புலவர்களும் கலைஞர்களும் இருந்தனர். தமிழ் இலக்கியம் அவரது ஆட்சிக் காலத்தில் செழித்தது. புகழ்பெற்ற தமிழ் காவியமான நந்திக்கலம்பகம் மூன்றாம் நந்திவர்மனை பற்றியதுதான். இது அவரது வீரம், அழகு மற்றும் கொடைத்தன்மையை விவரிக்கிறது. இந்த நூல் அவரது புகழினை பறைசாற்றும் ஒரு முக்கிய ஆதாரமாக விளங்குகிறது. வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள். மூன்றாம் நந்திவர்மன் பல கோயில்களை கட்டினான் மற்றும் ஏற்கனவே இருந்த கோயில்களை புதுப்பித்தான். அவன் காலத்து சிற்பக்கலை பல்லவர் கால சிற்பக்கலையின் தனித்தன்மைகளை தாங்கி நின்றது. திருவல்லத்தில் உள்ள பல்லவேஸ்வரர் கோயில் மூன்றாம் நந்திவர்மனின் காலத்தில் கட்டப்பட்டது அல்லது புதுப்பிக்கப்பட்டது என நம்பப்படுகிறது. இந்த கோயில் அவரது சமயப்பற்றிற்கு ஒரு சான்றாகும். காஞ்சிபுரம் பல்லவர்களின் தலைநகரமாக இருந்ததால் நந்திவர்மன் அங்கிருந்த பல கோயில்களின் வளர்ச்சிக்கு உதவினான். அவன் காலத்தில் புதிய கட்டுமானங்கள் மேற்கொள்ளப்பட்டன அல்லது பழைய கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டன. குறிப்பாக கைலாசநாதர் கோயில், வைகுண்ட பெருமாள் கோயில் போன்ற புகழ்பெற்ற பல்லவர் கால கோயில்களின் பராமரிப்பில் அவன் கவனம் செலுத்தினான். அவன் கட்டிய கோயில்கள் பற்றிய விரிவான கல்வெட்டுச் சான்றுகள் குறைவாக இருப்பினும் அவரது ஆட்சி பக்தி மற்றும் கலை வளர்ச்சிக்கு உகந்ததாக இருந்தது என்பது தெளிவாகிறது. நந்திவர்மன் பெற்ற பெயர்களும் அதற்கான காரணங்களும். மூன்றாம் நந்திவர்மன் தனது வீரச் செயல்களாலும் நிர்வாகத் திறமையாலும் பல புகழ்பெற்ற பட்டங்களை பெற்றான். தெள்ளாறெறிந்த நந்திவர்மன் இப்பட்டம் அவன் தெள்ளாற்றுப் போரில் பாண்டிய மன்னன் ஸ்ரீமாற ஸ்ரீவல்லபனை தோற்கடித்ததால் பெற்றான். இந்த போர் அவரது வாழ்க்கையின் மிக முக்கியமான வெற்றி என்பதால் இந்த பட்டமே அவரது அடையாளமாக மாறியது. மன்னர் பிரான். நந்திக்கலம்பகம் இவனை மன்னர் பிரான் என்று போற்றுகிறது. இதன் பொருள் மன்னர்களில் சிறந்தவன் என்பதாகும். அவரது வீரமும் நிர்வாகத் திறனும் கொடைத்தன்மையும் இப்பட்டத்திற்கு சான்றாக அமைந்தன. நந்தி இவன் தனது இயற்பெயரிலேயே புகழ் பெற்றான். பல்லவ மன்னர்கள் பொதுவாக தங்களது பெயர்களுக்குப் பின்னால் வர்மன் என்று சேர்த்துக் கொள்வார்கள். நந்தி என்ற பெயரின் பொருள் மகிழ்ச்சி தருபவன் அல்லது நந்திக்கொடி உடையவன், சிவனின் வாகனம் என்பதாகும்.
இவன் ஆட்சியில் மக்கள் மகிழ்ச்சியடைந்தார்கள் என்பதும் இவன் சிவபக்தன் என்பதும் இப்பெயருக்கு கூடுதல் சிறப்பு சேர்க்கின்றன. மூன்றாம் நந்திவர்மனின் ஆட்சிக்காலம் பொதுவாக கிபி எண்ணூற்று இருபத்தைந்து முதல் கிபி எண்ணூற்று ஐம்பது வரை என மதிப்பிடப்படுகிறது. இவன் சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி செய்தான். மூன்றாம் நந்திவர்மனின் ஆட்சி பல்லவ பேரரசின் பொற்காலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அவன் தனது வீரத்தால் பேரரசின் சிதறிய புகழை மீண்டும் ஒருமுகப்படுத்தினான். அவரது ராஜதந்திரம் எதிரிகளை நண்பர்களாக்கியது. அவரது நிர்வாகத்திறன் மக்களைச் செழிப்பாக்கியது. அவரது கலை மற்றும் சமயப்பற்று பல்லவ கலைக்கு மேலும் மெருகூட்டியது. மூன்றாம் நந்திவர்மனுக்குப் பிறகு அவரது மகன்கள் அரியணை ஏறினார்கள். மூன்றாம் நந்திவர்மன் பல்லவர்களின் கடைசி பெரும் மன்னர்களில் ஒருவனாக வரலாற்றில் நிலைத்து நிற்கிறான். அவரது ஆட்சிக்குப் பிறகு பல்லவ பேரரசு படிப்படியாக வீழ்ச்சியடைந்து சோழர்களின் எழுச்சி தொடங்கியது. ஆனாலும் மூன்றாம் நந்திவர்மனின் வீரம், நிர்வாகம் மற்றும் கலைப்பணி என்றென்றும் பல்லவ பேரரசின் பெருமைகளில் ஒன்றாக நிலைத்திருக்கும்.